சேலம் கரபுரநாதர் கோவில் வரலாறும் சிறப்பும். தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் ஆன்மீகமும் வரலாறும் இணைந்திருக்கும் பண்டைய சிவாலயங்களில் ஒன்று தான் கரபுரநாதர் கோவில். இந்த கோவில் சேலத்தின் உத்தம சோழபுரம் பகுதியில் திருமணிமுத்தாறு ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. திருமணிமுத்தாறு படுகையில் இருக்கும் முதல் சிவாலயம் சேலம் சுகவானேஸ்வரர், இரண்டாவதாக கரபுரநாதர் கோவில் அமைந்துள்ளது சிறப்பு. மேலும் இந்த திருமணிமுத்தாறு ஆற்றில் ஓரங்களில் இன்னும் மூன்று சிவாலயங்கள் உள்ளன. அவைகளை வருங்கால பதிவுகளில் காண்போம். மூலவர் மற்றும் தாயார். இங்கு பிரதான தெய்வமாக சிவபெருமான் கரபுரநாதர் அருள்பாலிக்கிறார். அம்மன் அருளாளர் காமாட்சி அம்பாள். கர என்பது கருணை என்றும் புறம் என்பது இடம் என்றும் பொருள். இதனால் கருணையின் தலம் என்ற அர்த்தத்தில் கரபுரநாதர் என பெயர் பெற்றார். கோவிலின் வரலாறு. இக்கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பின்பு பாண்டியர் மற்றும் விஜயநகர நாயக்கர் காலங்களில் விரிவாக்கம் பெற்றது. கோவில் சுவர்களில் காணப்படும் கல்வெட்டுகள், சிற்பங்கள் அக்கால கட்டிடக் கலையின் சிறப்பை வெளிப்படுத்துகின்றன. சிறப்பு: பஞ்சபாண்டவர்களால் வணங்கப்பட்ட சிவன் கோவில் ஆகும். கோவிலின் அமைப்பு: உயரமாக எழுந்திருக்கும் ராஜகோபுரம் பக்தர்களை ஈர்க்கும் வகையில் அழகுற கட்டப்பட்டுள்ளது. உள்ளே கரபுரநாதர் சந்நிதியில் சுயம்பு லிங்கமாக சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். காமாட்சி அம்பாள் சன்னதி, உபதெய்வங்கள், தேவதைகளின் சிற்பங்கள் அனைத்தும் கோவிலின் கலை அழகை உயர்த்துகின்றன. புராணக் கதைகள். புராணக் கதைகளின்படி பக்தர்களின் கைகளை கரம் பிடித்து அவர்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றி அருள் நல்கியதால் சிவபெருமான் கரபுரநாதர் என்ற பெயரில் இங்கு அருள்பாலிக்கிறார். இந்த கதையினால் கோவில் பக்தர்களுக்கு கருணை தாயும் தந்தையும் என்ற நிலையை அளிக்கிறது. திருவிழாக்கள். மகா சிவராத்திரி ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இரவு முழுவதும் பூஜை, ஜெபம், அபிஷேகம் நடத்துகின்றனர். ஆடி மாத திருவிழா ஆடி அமாவாசை கிராமத் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி காமாட்சி அம்பாளுக்கான சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. பிரம்மோற்சவம் பெருமளவில் பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். ஆன்மீக சிறப்பு. சேலம் மற்றும் சுற்றுப்புற மக்களின் முக்கிய ஆன்மீக தலமாக கரபுரநாதர் கோவில் விளங்குகிறது. கரபுரநாதரை தரிசித்தால் துன்பங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்பது அப்பகுதி மக்களின் நம்பிக்கை. குறிப்பாக குடும்ப நலனுக்காக, திருமண சாதகத்திற்காக, நோய்கள் தீர்ப்பதற்காக பக்தர்கள் அதிகமாக வருகிறார்கள். எப்படி செல்லலாம்? சேலம் நகரிலிருந்து தூரம் சுமார் ஐந்து கி மீ. இருப்பிடம் உத்தம சோழபுரம், சேலம். வழி தேசிய நெடுஞ்சாலை என் எச் நாற்பத்தேழு சேலத்தில் இருந்து கோயம்புத்தூர் செல்லும் வழியில் எளிதில் செல்லலாம். அணுகுமுறை: சேலம் பேருந்து நிலையம், ரயில் நிலையத்திலிருந்து நேரடியாக ஆட்டோ, பேருந்து வசதி உள்ளது.
பலன். சேலம் கரபுரநாதர் கோவில் வரலாற்றுச் சிறப்பும் ஆன்மீக அருளும் நிறைந்த புண்ணிய ஸ்தலம். கருணை நிறைந்த இடம் எனக் கருதப்படும் இந்த தலத்தை தரிசித்தால் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அகன்று மன அமைதி, குடும்ப நலன் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. சேலம் செல்லும் யாரும் தவறாமல் தரிசிக்க வேண்டிய தலம் இதுவாகும். தற்போது கோவில் வேலை நடைபெற்று வருகிறது. திருமணிமுத்தாறு பதவியில் இருக்கும் கரபுரநாதர் திருக்கோவிலை வந்து வணங்குங்கள். கருத்திடுங்கள். நன்றி.